ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு மட்டன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. கூடவே மீன் குழம்பு மீன் வறுவலும் பண்ணலான்னு சொல்லி வந்திருக்கேன். ஏன்னா அம்மா அப்பா எல்லாம் வந்திருக்காங்க. சரி, அதனால் காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அம்மா மீன் வந்ததுமே ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா மீனோட ஸ்மெல்லெல்லாம் போகணும்னு சொல்லி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அந்த செதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை அம்மாவை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பக்கத்தில் வந்து மட்டனையும் நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க.
நான் பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் வந்து பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் அம்மா மசாலாலாம் போட்டு நல்லா வணக்கி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பிரியாணி சாமானம் எல்லாமே என்னென்ன போடணுமோ சொல்லி எல்லாம் போட்டுகிட்ருந்தேன். நல்லா அதை ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ப்ரௌன் கலரில் வரணும். மட்டன் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் தான் சாஃப்டாக கிடைக்கும். திரும்ப நான் வந்து ரைஸ் குக்கரில் தான் பண்ணலான்னு சொல்லி அம்மாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அம்மாவுக்கு வந்து ரைஸ் குக்கரில் எப்படி பண்ணுறது கூட தெரியாது. சரி, அதனால் சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கேன். சரி, நம்ம வந்து மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு மட்டன் பிரியாணி தான் ரைஸ் குக்கரில் ட்ரை பண்ண போகிறேன். இப்போ ஒரு அஞ்சு விசில் வந்த வாட்டி நம்ம ரைஸ் குக்கரில் அந்த மிக்சரை எல்லாமே ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அந்த ரெட்டு ரெட் மார்க் சுவிட்ச் இருக்கு இல்லைங்களா, அது தான் ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும். இது அதுதான் இதோட ஹைலைட்டு. நான் வந்து நல்லா கொதி வந்த வாட்டி ரைஸ் போடணும். நம்ம ரைஸ் போட்ட வாட்டி இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா வெந்திருக்கா வேகலையா, இன்னும் தண்ணி இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா குக்கர்லாம் அப்படி பார்க்க முடியாது.
அதுக்கப்புறம் அம்மா வந்து மீன் பெரட்டலுக்கு என்னென்ன மசாலா போட்டாங்கன்னு சொல்லி பார்த்துட்ருந்தேன். சிக்கன் சிக்கன் கொ மசால் கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமே மீன் ஃப்ரை மசாலா, ஜேபி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே அம்மா கையால் தான் பிசைவாங்க. கையால் பிசைஞ்சு அந்த மீன் மேலே வந்து அப்படியே தடவி விடுவாங்க.
எங்க ஜிலே போடல. ஜிலே தனியா
டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீன் குழம்புக்கு நான் எப்பயும் போல் நல்லா தாளித்து விட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து அப்படியே போடணும். ஏன்னா அம்மா ரெடி பண்ண மசாலா தான் எல்லாமே போட்டிருந்தாங்க. டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது.
வர பத்து மணி
அதுக்கப்புறம் புளி புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே மசாலாலாம் போட்டு நல்லா கையால் தான் அம்மா பிசைவாங்க. எந்த விஸ்கு கரண்டி எதுவுமே பண்ண மாட்டாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே அதில் போட்டு நல்லா கையால் தான் பிசைவாங்க. கையால் பிசைஞ்சாதான் டேஸ்ட்டு வரும்னு சொன்னாங்க. இது என்ன ஜேபி மசாலான்னு சொல்லி கேட்டாங்க. இது குழம்பு மசாலாமா நான் போடுவேன்னு. சரி அதையும் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அந்த க கரைச்சதை வந்து நம்ம அந்த குழம்புலலாம் ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டாங்க. குழம்பு நல்லா கொதித்த வாட்டி நம்ம மீன் ஒரு ஒரு பீஸாக போடணுன்னு சொன்னாங்க. கரண்டிலாம் விட்டு கிண்டிடக்கூடாது, ஒரு ஒரு பீஸாக போடணுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ணதும் ஒரு பக்கம் போட்டுட்டு இருந்தாங்க. போட போடவே ஒரு ஒரு பீஸாக எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அது கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கனாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூட லைட்டாக லெமன் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்களுக்கு இந்த சண்டே ஃபேமிலியோட ஜாலியாக போச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye friends.